திடீர் மேக வெடிப்பு, உத்தரகாண்டில் ஐம்பது பேர் மாயம், கிராமத்தை அடித்து சென்ற வெள்ளம். பரபரப்பான வீடியோ காட்சிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசியில் உள்ள தாராளி கிராமத்தில் இன்று திடீரென்று மேகவெடிப்பு ஏற்பட்டது. இந்த மேகவெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. உத்தரகாண்ட் மாநிலம் ஆன்மீக தலங்களுக்கு பெயர் பெற்ற மாநிலமாகும். இங்கு பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலங்களும் உள்ளன.